செங்கல் சித்தப்பா. ஹலோ சித்தப்பா சொல்லுங்க.
மருமையனே நல்லா இருக்கீங்களா?
யோ நான் உனக்கு மயன்யா?
ஆமால சாரிப்பு.
சரி என்ன விஷயம் சொல்லுங்க.
சாயந்தரம் வீட்டுக்கு வாப்பு, வீடு கட்டணம் பேசி முடிச்சிருவோம்.
சரியா மாமா.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலிய மாறேன்னு?
இங்க பாரு சித்தப்பு, நான் வெளி ஆள்ட்ட பேசுற மாதிரிலாம் உண்ட பேசல சரியா? சதுரடி ரெண்டாயிரம்னு பண்ணி தரேன்.
சரிடா மயனே.
அப்போ நான் கிளம்புறேன்.
அப்புறம் என்னங்க, தம்பிட்ட கொடுத்துற வேண்டியதான.
இல்ல இல்ல, இவன் ஒரு கிறுக்கு பைய, நம்ம இன்னொரு ஆள்ட்ட கேட்டுக்குவோம் எதுக்கும்.
The next day.
என்ன மாப்ள நம்ம ஏரியா பக்கம்? கிளைண்ட் ஒருத்தர பாத்துட்டு போலான்னு வந்தேன் மாப்ள. அப்படியா, நம்ம ஏரியால யாரு? இதோ அந்த பச்சை வீடுதான். ரேட்டு என்ன சொன்ன மாப்ள? ரெண்டு முன்னூறு மாப்ள. அவரு வேற யாருமில்ல மாப்ள, என் சித்தப்பு தான். நான் கூட சொல்லிருப்பேன்னு நினைச்சு உன்ட்ட கேட்டு இருக்காரு. என்னடா சொல்ற? உன் சித்தப்புக்கு உன்மேல நம்பிக்கை இல்லையா? இதுக்கே அசந்தா எப்படி? இப்ப ஒரு சம்பவம் பண்ணுவாரு பாரு. மயனே நீ ரேட்டு கூட சொல்ற. இப்பதான் ஒருத்தர்ட்ட கேட்டேன், நீ பண்ற எல்லாத்தையும் ஆயிரத்து எழுநூறுக்கு பண்ணித்தரேன்னு சொல்றாரு. நீ ஒரு ஆயிரத்து அறுநூறுக்கு முடிச்சு கொடு. இந்த சித்தப்பூட்டையே போட பாக்குறியா?
பென்டிரைவ் கனெக்ட் பண்ணியாச்சு.
என்ன நினைச்ச நீ என்ன நினைச்ச, என் நெஞ்சுக்குள்ள உன்னை வச்சு தச்ச போ.
என்ன ஒருத்தனும் போன எடுக்க மாட்டாங்க. சனியம் புடிச்சவன் என்ன பண்றான்னு தெரியலையே.
A few moments later.
பாட்ட போட்டு ஆட்றாங்கயா, அதான் போன எடுக்க மாட்றான். டே பாட்ட ஆ பண்றா. எத்தன வாட்டிடா உனக்கு போன் அடிக்கிறது? போனு பையில இருக்கு மேஸ்திரி, என்ன விஷயம்? இன்னைக்கு சடவுனாம்டா தண்ணி பிடிச்சிங்களாடா ட்ரம்ல? அப்படியா? ஐய போட்ட கலவைக்கே இன்னும் தண்ணி பிடிக்கலையே. தண்ணி இல்லாம இப்ப என்னடா பண்றது? ஒன்னும் பிரச்சனை இல்ல, போய் டீ வாங்கிட்டு சூடா உளுந்தவட வாங்கிட்டு வாங்க. இன்னைக்கு எல்லாம் கள்ளு ஏத்துவோம். அப்படியா, சரி ஓகே. மேஸ்திரி ஒரு நிமிஷம். இந்தாங்க, இத மொபைல் கடையில கொடுத்து நல்லா குத்துச்சாங்கா ஏத்திட்டு வாங்க. போட்டா டம்முடும்னு கேட்கணும். பன்னீரு இருபத்தி ஒன்னு அரை இன்ச்சுல ஒரு அஞ்சு இன்ச்சு பீஸ் ஒன்னு கட் பண்ணித்தா.
இந்தாதரேனே செத்த பொறுத்துக்கனே இந்தா தரேன். அண்ணே இந்தா புடிங்க.
யோ என்ன போதையில இருக்கியா? இருபத்தி ஒன்னு அரை இஞ்சி போடச் சொன்னா இருபத்தி ஒன்னு ஆறு இஞ்சி போட்டு வச்சிருக்க.
ஆமா ஆமானே, வெயிலடிக்குதுல அதான் ஒரு மாறி கிறங்குது.
இந்தா இத மாத்தி கட் பண்ணிட்டு கட்டிடத்துக்குள்ள போய் துண்ட விரிச்சு தூங்கு போ.
சேர்னே சேர்னே இந்தா புடிங்க.
யோ எங்கயா போற?
நீதானனே தூங்க சொன்ன.
விளங்கும்டா நாரப்பயல.